Madurai மக்களே, welcome to NRG recruiter. இப்போ நம்ம NRG ரெக்ரூட்டரில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஓப்பனிங் புதுசாக போயிட்டுருக்காங்க. அது ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, பெண்களுக்காக இருந்தாலும் சரி, அந்த ஓப்பனிங் பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல் ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனிஸ்ட் ஓப்பனிங் போயிட்டுருக்கு. இது மேலுக்கு தான் போயிட்டுருக்குங்க. மேல் யாரும் ரிசப்ஷனிஸ்ட்டில் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் நீங்கள் எலிஜிபிள் தாங்க. அது டே ஷிஃப்ட்டோ நைட் ஷிஃப்ட்டோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளான நேரமோ நீங்கள் அதை ப்ரிஃபர் பண்ணிக்கலாங்க. Madurai லொக்கேஷன் தாங்க. லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காளவாசலில் தாங்க. மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அது டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் பாய் தாங்க கேட்டிருக்காங்க. இது Fresher தான், மேல் தான் கேட்டிருக்காங்க. 12th diploma யாரும் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ஒர்க்குக்கு நீங்கள் எலிஜிபிள் தாங்க. சேலரியுமே உங்களுக்கு 12,000, அது போக அலவன்ஸ் கொடுத்துருவாங்க. இது வேறு எங்கேயுமே இல்லை, நம்ம தனக்கன்குளம், Madurai யில் நியர்பை தனக்கன்குளம் தான் அங்கே போயிட்டுருக்கு. அடுத்த ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியருங்க. இது ஃப்ரெஷர்ஸ் தாங்க போயிட்டுருக்கு. சேலரியுமே உங்களுக்கு 12 to 15 அந்த மாதிரி போயிட்டுருக்கு. சைட் லொக்கேஷன் வந்துட்டு Madurai தாங்க சொல்லியிருக்காங்க. இது மேல் யாரும் நீங்கள் சிவில் இன்ஜினியர்ஸ் நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா, பிஇ சிவில், டிப்ளமோ சிவில் யாரும் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஒர்க்குக்கு எலிஜிபிள் தாங்க. முக்கியமாக இதுக்கு ஆட்டோ கேட் தெரிஞ்சிருக்கணுங்க. அடுத்த ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சப்போர்ட்னு ஒரு ஓப்பனிங் போயிட்டுருக்குங்க. அதுலேயும் மேலுக்கு தாங்க போயிட்டுருக்கு. டிப்ளமோ எனி டிகிரி யாரும் படிச்ச அந்த கேண்டிடேட் இருந்தீங்கன்னா அந்த ஒர்க்குக்கு நீங்கள் எலிஜிபிள் தாங்க. சேலரியுமே உங்களுக்கு 10 to 12 இந்த மாதிரி கொடுப்பாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 to 6:30. இது வேறு எங்கேயும் இல்லை, அதே லொக்கேஷன் தனக்கன்குளம் தாங்க போயிட்டுருக்கு. மேலும் மேலும் விவரம் தெரிஞ்சுக்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அடுத்த ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா Accountant ஓப்பனிங் போயிட்டுருக்குங்க. இதுவும் மேலுக்கு தான் போயிட்டுருக்கு. பிகாம் படித்த பசங்க யாரும் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஒர்க்குக்கு எலிஜிபிள் தாங்க. டைமிங் உங்களுக்கு 9 to 6. சேலரியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 to 15. Skill பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேலி முக்கியமாக தெரிஞ்சிருக்கணுங்க. டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க கீழே கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன மக்களே, அஞ்சு ஓப்பனிங்ஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்த ஓப்பனிங்ஸ் நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்க நம்ம NRG ரெக்ரூட்டரை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வாட்ச் பண்ணுங்கள். நன்றி.